அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை போதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதி ஆமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதி ஆமல். திரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியமடியேனே உன்றன் அடி சேரா. திரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேரா. மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலமகள் குமார உந்தன் வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மணமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.